ஹம்பாந்தோட்டை மாகம்புர துறைமுகத்தில் 9 நாட்களாக முன்னெடுத்த பணிப்பகிஷ்கரிப்பை கைவிடுவதற்கு ஊழியர்கள் இன்று பகல் தீர்மானித்தனர்.
நீதிமன்ற உத்தரவிற்கு மதிப்பளித்து துறைமுக நுழைவாயிலில் இருந்து ஒதுங்கிய ஊழியர்கள் இன்று காலையும் உண்ணாவிரதத்தில் ஈடுபட்டனர். அதனை அடுத்து இவர்களின் பிரதிநிதிகள் சிலர் இன்று மதியம் துறைமுக நிர்வாக அதிகாரியுடன் கலந்துரையாடிய பின்னர் பணிப்பகிஷ்கரிப்பை கைவிடுவதற்கு ஊழியர்கள் தீர்மானித்தனர்.
ඊයේ දිනේදී
துறைமுக அமைச்சர் அர்ஜுன ரணதுங்கவுடன் நேற்று கலந்துரையாடுவதற்கு முன்னாள் சபாநாயகர் சமல் ராஜபக்ச சந்தர்ப்பத்தை பெற்றுத் தந்தார். அமைச்சர் தமது நிலைப்பாட்டை எமக்கு தெளிவுபடுத்தினார். அதன்போது எமது யோசனைகளை நாம் அவருக்கு எடுத்துக் கூறினோம். அதன் பின்னர் நாம் ஊழியர்களுடன் கலந்துரையாடி பணி பகிஷ்கரிப்பை கைவிடுவதற்கு தீர்மானித்தோம்.
මෙම වැඩ වර්ජනය නිමා කිරීමට
අපි තීරණය කරා අපි
தொழில் பாதுகாக்கப்படும் என்ற உத்தரவாதத்திற்கு அமைய எமது செயற்பாடுகளை முன்னெடுக்கவுள்ளோம். இந்த பிரச்சினைகள் தீர்க்கப்பட்ட பின்னர் துறைமுக செயற்பாடுகளுக்கு நாம் 100% பங்களிப்பு வழங்குவோம்.
අපි මේ වරායට ලබා දෙනවා.
ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்டதன் பின்னர் பிற்பகல் 2 மணிக்கு முன்னதாக ஊழியர்கள் துறைமுகத்தின் தமது பிரிவுகளுக்கு சென்றனர்.
கடற்படை தளபதி இன்று மாலை பிரதமரை சந்தித்து ஹம்பாந்தோட்டை துறைமுகத்தில் இடம்பெற்ற சம்பவம் தொடர்பிலான விசாரணை அறிக்கையை ஒப்படைத்தார்.
ඒ අවස්ථාවේදී මම ජනාධිපතිතුමා එක්ක සාකච්ඡා කළා. ආරක්ෂක
இந்த சந்தர்ப்பத்தில் ஜனாதிபதி மற்றும் பாதுகாப்பு செயலாளருடன் நான் கலந்துரையாடி துறைமுகத்தை பாதுகாக்குமாறு கடற்படை தளபதியிடம் கூறினேன். இந்த துறைமுகத்தை ஜனவரி 7ஆம் தேதி புதிய நிறுவனம் ஒன்றிடம் ஒப்படைக்க வேண்டும். அதனால் இவர் அங்கு சென்று செயற்பாடுகளை முன்னெடுத்தார். துறைமுகங்களை பாதுகாப்பது குறித்து சர்வதேச உடன்படிக்கைகள் உள்ளன. அதனை நடைமுறைப்படுத்தாவிடின் கப்பல்கள் இலங்கைக்கு வராது. அதற்கமைய செயற்படுமாறு கடற்படை தளபதிக்கு கூறினேன். கே லைன் $4 லட்சம் கட்டணம் ஒன்றை தமக்கு ஏற்பட்ட நட்டத்திற்காக வழங்குமாறு கோரியுள்ளது. கே லைன் நிறுவனம் மற்றும் ஏனையவர்களுடன் இது தொடர்பில் எவ்வாறு செயற்படுவது என்பது குறித்து கலந்துரையாடுமாறு அமைச்சர் மலிக் சமரவிக்ரமவிற்கு நான் கூறினேன். துடன் ஹம்பாந்தோட்டை துறைமுகத்தில் கடற்படை தலைமை முகாம் ஒன்றை ஸ்தாபிக்குமாறும் கடற்படை தளபதிக்கு நாம் கூறியுள்ளோம். சீன நிறுவனம் ஒன்று துறைமுகத்தை பொறுப்பேற்பதால் பாதுகாப்பிற்காக எமது கடற்படை முகாம் ஒன்றை நிரந்தரமாக ஹம்பாந்தோட்டை துறைமுகத்தில் ஸ்தாபிக்க உள்ளோம்.
හමුදා කඳවුරක් හම්බන්තොට වඩා ස්ථිර වශයෙන් තියන්න යනවා. President already informed of the port sale. I have informed President Sirisena was involved in it. Unless your president is President Rajapaksa.